ஒரு பள்ளிக்கூடத்தில் தன்னோட கிளாஸ் ஸ்டூடெண்ட் ஒருத்தன் நல்லா படிக்கிறதுனால அவன் மேலே வாத்தியாருக்கு கொஞ்சம் பாசம் ஏற்படுது. ஆனால் அந்த பையன் அதை தவறாக பயன்படுத்திக்கிட்டு வாத்தியார் கண்டுக்க மாட்டாருங்கிற தைரியத்தில் சில ஒழுங்கீனமான நடவடிக்கைகளில் ஈடுபடுறான். ஒரு நாள் வாத்தியாருக்கு அவனுடைய ஒழுங்கீனமான நடவடிக்கைகள் தெரிய வருது. அப்போ அவனை கூப்பிட்டு வாத்தியார் எச்சரிக்கிறார். அவன் அதை பெருசாகவே எடுத்துக்கல. திரும்பவும் ஒரு நாள் அவனை கூப்பிட்டு கடுமையாக வார்ன் பண்ணுறாரு அந்த வாத்தியார். அப்போவும் அவன் தான் தான் டாப் ஸ்டூடெண்ட்டு, அதனால் நம்மளை வாத்தியாரால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னுட்டு அவருடைய எச்சரிக்கையை பொருட்படுத்தலை. கொஞ்ச நாள் பொறுத்திருந்த அந்த வாத்தியார் அவன் நல்லா படிக்கிற ஸ்டூடெண்டாக இருந்தால் கூட அவனுடைய ஒழுங்கீனம் ஒட்டுமொத்த கிளாஸ் ஸ்டூடெண்டுடைய எதிர்காலத்தையும் பாழாக்கிடும் அப்படின்னு கவலைப்பட்டாரு. அதனால அவர் ஒரு நாள் அவனை கூப்பிட்டு, நீ திருந்துறதுக்கு ஒரு டைம் கொடுத்த, ஆனா அதை நீ பயன்படுத்திக்க தவறிட்ட, அதனால இனிமே நாளையிலிருந்து நீ ஸ்கூலுக்கு வர வேண்டாம், டிசி வாங்கிக்கிட்டு போயிடு அப்படின்னு சொல்லி அந்த பையனை வெளியே அனுப்பிச்சிட்டார். இந்த கதை மாதிரி தான் பேடிஎம் நல்லா வளர்ந்திருந்தா கூட அதனுடைய செயல்பாடுகள் மேல ஏற்பட்ட சந்தேகத்தால இப்ப ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அதனுடைய மற்றொரு அங்கமாக விளங்கக்கூடிய paytm payments bank செயல்பாட்டுக்கு தடை விதிச்சிருக்கு. வணக்கம் and welcome to RR Facts. உங்களிடம் பேசுவது ராமலிங்கம். இப்பதான் முதன்முறையாக இந்த சேனலை நீங்க பாக்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் மக்கள் எல்லாரும் அவசியமாக தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயங்கள் அடங்கிய இது போன்ற வீடியோக்களை நீங்க தொடர்ந்து பார்க்க முடியும். வாங்க நாம விஷயத்துக்கு வரலாம். கடந்த சில நாளாவே எந்த கடைக்கு போனாலும் பேடிஎம் பற்றிய சந்தேகத்தை கடைக்காரங்க எழுப்புறாங்க, அதை பயன்படுத்தும் வாடிக்கையாளர்களும் எழுப்புறாங்க. அந்த சந்தேகங்கள்ல முக்கியமான ஒண்ணு, பிப்ரவரி 29ஆம் தேதிக்கு பிறகு பேடிஎம்மை பயன்படுத்த முடியாதாமே அப்படிங்கிற விஷயம்தான். அந்த அளவுக்கு இதை பற்றிய புரிதல் இல்லாம பல பேர் பலவிதமான தகவல்களை சமூக ஊடகங்கள்ல பரப்பி வர்றதால எது நிஜம் எது தவறானது அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியாத ஒரு சூழல் இருக்கு. சாலையோர இளநீர் கடை வியாபாரிகிட்ட இளநீர் வாங்கி குடிக்க போனாலும் சரி, சிறிய மளிகை கடைக்கு போனாலும் சரி, நம்முடைய ஸ்மார்ட் போனை எடுத்துக்கிட்டு போனா போதும், பணத்தை கையில் எடுத்துக்கிட்டு போக வேண்டிய அவசியம் இல்லைங்கிற சூழலை உருவாக்கி ஒரு பெரிய மாற்றத்தை முதன் முதல்ல கொடுத்தது பேடிஎம் தான். இதை மறுக்கிறதுக்கே இல்லை. கடைக்கு கடை ஒரு QR கோடு அட்டை, ஒரு ஸ்பீக்கர் அப்படின்னு கோடிக்கணக்கான வியாபாரிகள் வச்சுக்கிட்டு டிஜிட்டல் பேமெண்ட் மூலமா பணம் பெறக்கூடிய ஒரு ஈஸியான சொல்யூஷன் தான் இன்னைக்கு எல்லா கடைகளையும் ஆக்கிரமிச்சிருக்கு. இந்த சூழல்ல தான் ஆர்பிஐயோட இந்த அதிரடி நடவடிக்கை பேடிஎம்ஐ கடை வியாபாரிகள் பயன்படுத்த முடியுமாங்கிற சந்தேகத்தை எழுப்பியிருக்கு. உண்மையா பேடிஎம் ஆப்பை RBI தடை செய்யல. அதனுடைய மற்றொரு அங்கமான paytm payments bank நடவடிக்கைகளை தான் பிப்ரவரி 29ஆம் தேதிக்கு பிறகு செயல்படுவதற்கு தடை விதிச்சிருக்கு. இதனால மளிகை கடைகளில் தொடர்ந்து பேடிஎம்மை சில வழிமுறைகளை பின்பற்றி பயன்படுத்துறதுக்கு எந்த தடையும் இல்லை. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி பேடிஎம் வரலாற்று பின்னணியை நாம கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறது அவசியம். 2010 இந்தியாவை சேர்ந்த விஜய் சேகர் சர்மா அப்படிங்கிறவர் தான் இந்த பேடிஎம்மை உருவாக்குனார். அப்போ பேங்கிங் செக்டார் பணிகளை செய்யக்கூடிய நோக்கத்துல இந்த பேடிஎம் ஆப் உருவாக்கப்படலை. செல்போன் ரீசார்ஜ், டிடிஹெச் சேவைக்கான ரீசார்ஜ், மின்வாரிய மின்கட்டணம் செலுத்துறது, இது போன்ற சிறு சிறு பணிகளுக்கான பேமெண்ட்டுகளை ரொம்ப ஈஸியாக செய்யறதுக்கு உதவும் வகையிலான சேவையை தான் பேடிஎம் வழங்க தொடங்குனது. இந்தியாவில் ஸ்மார்ட் போன் மெல்ல அதிகரித்த நிலையில இந்த பேடிஎம் உடைய வளர்ச்சியும் வேகமாக இருந்தது. அதே நேரத்தில் 2016 மத்திய அரசு 500 ரூபாய் 1000 ரூபாய் நோட்டுகள் செல்லாது அப்படின்னு டிக்ளேர் பண்ணுது. அப்போ டிஜிட்டல் பேமெண்ட் சிஸ்டம் மக்கள்கிட்ட ஊக்குவிக்கப்பட்டது. இந்த நிலையில தான் பேடிஎம் சின்ன கடைகள்ல இருந்து பெரிய கடைகள் வரைக்கும் கோடிக்கணக்கான வியாபாரிகளை உள்ளடக்கிய வாடிக்கையாளர்களை கொண்டதாக பல மடங்கு அசுர வேகத்துல வளர்ச்சியை கண்டது. பொதுவா இது போன்ற சேவைகளை ஜிபே, போன்பே, அமேசான் இதெல்லாம் செஞ்சிட்டு இருக்காங்க. அவங்க தங்களுக்காக ஒரு வங்கியை உருவாக்கல. அவங்க என்ன பண்றாங்கன்னா பிரபலமான ஒரு வங்கியை தங்களுடைய சேவைக்காக இணைச்சிக்கிட்டு அந்த சேவையை தொடர்ந்து செஞ்சுட்டு வராங்க. உதாரணமா ஜிபே வந்து HDFC, Axis, ICICI bank, SBI இதோட டைஅப் வச்சுக்கிட்டு செயல்படுது. PhonePe, Yes bank, ICICI, Axis போன்ற பேங்கோட டைஅப் வச்சுக்கிட்டு செயல்படுது. பேடிஎம் இப்படி சில வங்கிகளோட இணைஞ்சு செயல்பட்டு வந்த நிலையில தனக்குன்னு ஒரு வர்ச்சுவல் வங்கி கட்டமைப்பை உருவாக்குனது. அதுதான் paytm payments bank அப்படிங்கிற பெயர்ல தொடங்கப்பட்டது. இது RBI சட்ட திட்டங்களை முறையா பின்பற்றியாக வேண்டும். அதுதான் கண்டிப்பான நடைமுறையும் இந்தியாவில் இருக்கு. ஆனா இந்த விஷயத்துல பேடிஎம் கொஞ்சம் அலட்சியம் காட்டி போதாக்குறைக்கு பேடிஎம் 2021 ஸ்டாக் மார்க்கெட்லயும் இறங்குனது. அதுல அந்த நிறுவனம் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கல. அதோட ஆயிரக்கணக்கான ஊழியர்களை பணி நீக்கம் செய்வதாக பரவிய வதந்தி மக்கள் மேல அது மேலான நம்பிக்கையை கொஞ்சம் கொஞ்சமா தளர செஞ்சது. இந்த சூழல்ல தான் RBI Paytm செயல்பாடுகளை ஆய்வு செய்ய தொடங்கினது. அதுல Paytm payments bank RBI வழிகாட்டுதல்களை பின்பற்றாததும் தெரிய வந்தது. இதனால 2022 மார்ச் மாதம் 11ஆம் தேதி RBI ஒரு வார்னிங்கை பேடிஎம்முக்கு கொடுத்தது. ஆனா ஆர்பிஐயோட எச்சரிக்கையை பேடிஎம் கவனத்திலேயே எடுத்துக்கல. ஆர்பிஐயுடைய சில வழிகாட்டுதல்களை பின்பற்றவும் முயல்ல. இந்த சூழ்நிலையில தான் இப்போதைக்கு ஆர்பிஐ பிப்ரவரி 29ஆம் தேதிக்கு பிறகு Paytm payments bank செயல்பாட்டுக்கு தடை விதிச்சிருக்கு. இதனாலதான் இந்திய ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள்ல மிகப்பெரிய வெற்றி பெற்ற நிறுவனமாக கருதப்பட்ட பேடிஎம் இப்போதைக்கு சரிவு பாதையை நோக்கி செல்ல தொடங்கியிருக்கு. அந்த நிறுவனத்துடைய சேவைகளின் மீதான நன்மதிப்பு குறைய தொடங்கினதால பங்கு சந்தையிலையும் அதனுடைய பங்குகள் படு வேகமாக வீழ்ச்சியடைய தொடங்கியிருக்கு. ஆர்பிஐ இப்ப பேடிஎம் பேமெண்ட்ஸ் பேங்குக்கு விதிச்சிருக்கிற தடை பேடிஎம் புதிய கஸ்டமர்களை பிப்ரவரி 29ஆம் தேதிக்கு பிறகு சேர்க்க முடியாது. டாப் அப் போன்றவற்றை வாடிக்கையாளர்கள் செய்ய முடியாது. குறிப்பா ஃபாஸ்டேக் டாப் அப் வாடிக்கையாளர்கள் வர 29ஆம் தேதிக்குள்ள தங்களுடைய வேலட்ல இருக்கிற பணத்தை வேறொரு வங்கி கணக்குக்கு மாற்றிக்கொள்வதும் அவசியமாக இருக்கு. நீங்க ஒரு கடைக்காரராக இருந்தா உங்க கடையில வச்சிருக்கிற QR கோடு கொண்ட பேடிஎம் பணம் பெறும் கணக்கு தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் ஏதானும் ஒன்றோட ஏற்கனவே இணைக்கப்பட்டிருந்ததுன்னா கவலைப்பட வேண்டியதில்லை. வழக்கம் போல பேடிஎம் மூலம் தொடர்ந்து உங்கள் வாடிக்கையாளரிடமிருந்து நீங்கள் பெறக்கூடிய பணம் உங்களுடைய வங்கி கணக்கில் ஆட்டோமேட்டிக்காக சேர்ந்துடும். ஆனால் உங்கள் கணக்கு பேடிஎம் பேமெண்ட்டோட மட்டும்தான் இணைக்கப்பட்டிருந்ததுன்னா அதை உடனடியாக அதிலிருந்து அன்லிங்க் செஞ்சு உங்களுடைய மற்றொரு வங்கி கணக்கோட இணைக்கிறது கட்டாயமாகுது. இதனால யூபிஐ அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய யூனிஃபைடு பேமெண்ட்ஸ் இன்டர்ஃபேஸ் மூலம் உங்களுக்கு பேடிஎம் QR கோடு மூலம் வாடிக்கையாளர்கள் பணம் செலுத்தினா அது நீங்க புதுசா இணைச்சிருக்கிற உங்களுடைய மற்றொரு வங்கி கணக்குல வரவு வைக்கப்படும். அதாவது பேடிஎம்ல யூபிஐ மூலம் பணப்பரிமாற்றம் செய்யறதுக்கு எந்த தடையும் இல்லை. நீங்க பேடிஎம் வேலட் பயன்பாட்டாளராக இருந்தீங்கன்னா அதுல இருக்கிற தொகையை நீங்க எப்ப வேண்டுமானாலும் செலவழிச்சுக்கலாம். அதுக்கு எந்த கால வரையறையும் இல்லை. ஆனால் பிப்ரவரி 29ஆம் தேதிக்கு பிறகு நீங்க அந்த வேலட்ல பணம் போட முடியாது. ஆர்பிஐ Paytm payment bank செயல்பாடுகளுக்கு திடீர்னு ஒன்றும் தடை விதிக்கல. அது கடந்த 2022ஆம் ஆண்டிலேயே ஒரு எச்சரிக்கையை கொடுத்தது. அதை தொடர்ந்தும் பேடிஎம் செயல்பாடுகளில் மாற்றம் ஏற்படாமல் போனதால தான் இந்த தடையை ஆர்பிஐ விதிச்சிருக்கு. பேடிஎம் வர்ச்சுவல் பேடிஎம் பேமெண்ட் வங்கி செயல்பாட்டுக்கான ஒரு அனுமதியை கடந்த 2015ஆம் ஆண்டுல வாங்கினது. 2017ஆம் வருஷத்துல வர்ச்சுவல் வங்கி செயல்பாடுகள் தொடங்கினது. அதாவது அதுக்கு மற்ற வங்கிகள் போல அலுவலகங்களோ கிளைகளோ இல்லை, எல்லாமே ஆன்லைன் செயல்பாடுகளாக இது இருந்தது. இந்தியாவில் வங்கியினுடைய செயல்பாடுகள் பாரத ரிசர்வ் வங்கியுடைய கடுமையான கட்டுப்பாடுகள் விதிகளை பின்பற்றி ஆக வேண்டும். இது பொதுமக்களுடைய பணத்திற்கு உத்தரவாதம் அளிக்கக்கூடிய கட்டுப்பாடுகள் தான். அவற்றில் ஒன்று KYC அப்படின்னு அழைக்கப்படுகிற நோ your customer அப்படிங்கிற வாடிக்கையாளர் தகவல்கள் சரிபார்ப்பு. இதுல ஒரு வாடிக்கையாளருடைய அனைத்து விவரங்களும் ஆதார் அட்டை, பேன் கார்டு தகவல்கள் எல்லாமே பெறப்பட்டிருக்கணும். அதுவும் அந்த தகவல்கள் வேறு நபர்கள் தவறாக பயன்படுத்த முடியாத அளவுக்கு பாதுகாப்பு அம்சங்களையும் கொண்டிருக்கணும். இதுல தான் பேடிஎம் பேமெண்ட் வங்கியில பல்வேறு முறைகேடுகள் கண்டறியப்பட்டிருக்கு. குறிப்பா லட்சக்கணக்கான கணக்குகள்ல KYC அதாவது வாடிக்கையாளர் சரிபார்ப்பு முறையாகவே மேற்கொள்ளப்படலை அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. ஆயிரக்கணக்கான கணக்குகள் ஒரே பேன் அட்டை எண்ணை கொண்டதாகவும் இருக்கிறதால பல்வேறு சந்தேகங்களுக்கு இது வழிவகுத்திருக்கு. ஒரு பேன் அக்கௌண்ட்டுக்கு ஒரு கணக்கு மட்டும்தான் ஓபன் செய்யக்கூடிய இடத்துல ஒரு பேன் அக்கௌண்ட்ல 1000 கணக்குகள் ஓபன் செய்யப்பட்டிருக்கிறதோட பல லட்சக்கணக்கான ரூபாய் பணப்பரிமாற்றமும் நடந்திருக்கிறது தான் பேடிஎம்முக்கு பெரிய தலைவலியை இப்ப ஏற்படுத்தியிருக்கு. பொதுவாக ஒரு பேன் கார்டு என்ன வருமான வரித்துறை ஆய்வு செய்யும் போது அது எத்தனை வங்கி கணக்குகளோட இணைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற விவரம் கிடைச்சிரும். இதன் மூலம் ஒருவருடைய பண பரிமாற்றங்கள் எல்லாமே அரசாங்கத்தால தெரிஞ்சுக்க முடியும். அதே போல ஒரு வங்கியில கணக்கு தொடங்கி எந்த விதமான பண பரிமாற்றமும் இல்லாத கணக்குகள் எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியமான விஷயம். இதையும் RBI கண்காணிக்குது. இதை டார்மண்ட் அக்கவுண்ட் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வகையான டார்மண்ட் கணக்குகள் ஒரு வங்கியில குறைந்த எண்ணிக்கையில் மட்டும்தான் அனுமதிக்கப்படுது. அந்த அக்கவுண்டை குறிப்பிட்ட சில காலத்துக்கு பிறகு க்ளோஸ் பண்ணாம இருந்துட்டாங்கன்னா வேறு யாராவது முறைகேடாக அந்த கணக்கை பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டுரும் அப்படிங்கிறதால தான் இந்த விஷயத்துல RBI கண்டிப்பான நடைமுறையை பின்பற்றுது. பேடிஎம் பேமெண்ட்ஸ் பேங்க் விஷயத்துல இந்த டார்மண்ட் அக்கவுண்ட் விகிதமும் அதிகமாக இருக்கிறது ஆய்வுல தெரிய வந்திருக்கு. கடந்த 2023 பெங்களூர்ல illegal Chinese lending apps case விஷயத்துல என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஒரு ரைடு நடத்துது. அதை தொடர்ந்து பேடிஎம் பேமெண்ட் பேங்க் தொடர்பான எக்ஸ்டர்னல் சிஸ்டம் ஆடிட்டர் மூலம் ஒரு இறுதி அறிக்கை RBI பெற்றது. அதை தொடர்ந்து RBI ரூல்ஸை சரிவர பேடிஎம் பேமெண்ட்ஸ் பேங்க் பின்பற்றாதது உறுதி செய்யப்பட்டு 5.4 கோடி ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டது. இந்த சூழல்ல தான் இப்போ பேடிஎம் பேமெண்ட்ஸ் பேங்க் RBI உடைய தடை உத்தரவுக்கு ஆளாகி இருக்கு. இது தொடர்பா பேடிஎம் என்ன சொல்லுதுங்கிறது பார்க்கலாம். இந்திய ரிசர்வ் வங்கி பிப்ரவரி 29, 2024க்கு பிறகு பேடிஎம் பேமெண்ட்ஸ் வங்கி கணக்கு வேலட்டை புதிய டெபாசிட்களை ஏற்றுக்கொள்வதையோ அல்லது கடன் பரிவர்த்தனைகளை அனுமதிப்பதையோ கட்டுப்படுத்தும் உத்தரவை பிறப்பிச்சிருக்கு. இருந்தாலும் உங்களுடைய தற்போதைய நிலுவைத் தொகையிலிருந்து பணத்தை எடுக்கிறதுல பிப்ரவரி 29ஆம் தேதிக்கு பிறகும் எந்த தடையும் இல்லை. உங்களுடைய கணக்கு அல்லது வேலட்ல இருக்கக்கூடிய இருப்புகளை இந்த உத்தரவு பாதிக்காது. மேலும் உங்களுடைய பணம் வங்கியில் பாதுகாப்பாக இருக்கு. நீங்க பேடிஎம் பேமெண்ட்ஸ் வங்கி கணக்கை உங்கள் தீர்வு கணக்காக வச்சிருந்தீங்கன்னா அதை வேறொரு வங்கிக்கு மாற்றிக்கொள்ள வேண்டும். இதை மிக எளிதாக செய்ய முடியும். இது தொடர்பா பேடிஎம் ஃபார் பிசினஸ் ஆப்பை பார்வையிட்டு அதனுடைய உதவியை நீங்கள் பெறலாம். உங்களுடைய செட்டில்மெண்ட் அக்கவுண்டாக பேடிஎம் பேமெண்ட்ஸ் வங்கி கணக்காக இல்லாமல் வேறு ஏதேனும் வங்கி கணக்காக இருந்தால் உங்களுடைய பணம் மற்றும் செட்டில்மெண்ட்டுகள் எந்த தடங்களும் இன்றி தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய அனைத்து பில் பேமெண்ட்டுகள் மற்றும் ரீசார்ஜ்களுக்கு பேடிஎம் ஆப்பை தொடர்ந்து பயன்படுத்தலாம். பேடிஎம் பயன்பாட்டில் யூபிஐ சேவைகளை எந்த இடையூறும் இல்லாமல் தொடர்ந்து பெற முடியும். நீங்கள் ஸ்டோர்களில் QR குறியீட்டை பயன்படுத்தி பணம் செலுத்தலாம், பணம் அனுப்பலாம். ஆனால் Paytm payments bank wallet சேவைகளை பயன்படுத்துவதில் மட்டும் கட்டுப்பாடுகளை RBI விதித்திருக்கிறது. பிப்ரவரி 29ஆம் தேதிக்கு பிறகு உங்களால் Paytm payments bank வாலெட்டில் பணத்தை போட முடியாது. இருந்தாலும் பிப்ரவரி 29ஆம் தேதிக்கு பிறகும் உங்கள் வேலட்டில் உள்ள கையிருப்பை பயன்படுத்துவதில் எந்த தடையும் இருக்காது அப்படின்னு தான் தன்னுடைய இணைய சேவை பக்கத்துல பேடிஎம் கேள்வி பதில் வடிவில் விடை கொடுத்திருக்கு. வாங்க, நாம் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.